மருமகனார், மருமகன், மருமகள் ஆகிய சொற்களுக்கு பொருள் கூறுகிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். கேட்டு தெளிவடைவோம் வாருங்கள் தோழர்களே.
மருமகன் என்பதிலுள்ள இன் என்பது சிறப்பு எழுத்து. மருமகன் என்பதே சிறப்புடைச் சொல். ஆயினும் மக்கள் உள்ளத்தில் பழகிய சொல்லுக்கு மதிப்பு குறைவு ஏற்படும் காரணத்தால் அதற்கு ஓர் ஆர் சேர்த்து மருமகனார் என்னும் வழக்கம் வந்துவிட்டது. இதன் பன்மைக்கு மருமகன்கள் என்பது வந்துவிட்டது. நக்கீரன் என்று முடித்த பிறகு அதற்கும் மேலாக ஆர் சேர்த்து நக்கீரனார் என வழங்கும் வழக்கு தேவையும் பொருத்தமும் அற்றதாகவே தோன்றுகிறது என்கிறார் புலவர் மா நன்னன் அவர்கள். மரியாதை குறைவாக ஒருவரை குறிப்பிட்டு நக்கீரன் என்ற பிறகு அதனோடு ஆர் சேர்த்து நக்கீரனார் என்பது தேவையும் பொருத்தமும் அற்றதே. மரியாதை தேவையெனில் நக்கீரர் என்பது பொருத்தமாயிராதா? பால் வேறுபாட்டுக்காக மருமகன்கள் மருமகள்கள் என்பன ஏற்பட்டு இருக்கலாம். அவற்றையும் ஆண் மருமக்கள் பெண் மருமக்கள் என்பது பொருத்தமாயிராதா? மருமகளிர் என்பது சரியான தொடரே. மருமகனார் மருமகள்கள் என்பன சற்று பொருத்தமற்றவனாகவே தமக்கு தோன்றுகின்றன என்கிறார் புலவர் மா நன்னன் அவர்கள். மரு என்பதற்கு மணம் என்ற பொருள் உண்டு. மணமுள்ள என்பதை விட மணத்தால் வந்த மகன் மகள் என்று துலக்கி பார்க்கலாமா? அல்லது முன்னொரு மகன் உள்ளான் இவன் மற்றொரு மகன் என்று துலக்கி பார்க்கலாமா? மரு என்பது முகரும் மணத்தை குறித்து பிறகு அஃது ஆகு பெயராய் திருமணம் என்பதையும் குறித்ததாக கொள்ள முடியுமாயின் மருமகனையும் மருமகளையும் நாம் சேர்த்து கொள்ள தடையிராதென கருதுகிறோம். மற்றும் இதனை வினைத்தொகை நிலைத்தொடராக கொள்ள முடியுமா என்று நோக்கலாம். அவ்வாறு வினைத்தொகையாக கொள்ள முடியுமாயின் திருமணத்தால் மகனாக மருவியவன் மகளாக மருவியவள் என பொருள் கொண்டு மருவிய மகன் மருவுகின்ற மகன் மருவும் மகன் எனவும் மருவிய மகள் மருவுகின்ற மகள் மருவும் மகள் எனவும் பிரித்து முக்காலத்துக்கும் ஏற்புடைய தொகைநிலை தொடராகவும் கொள்ளலாம். அறிஞர் ஆய்வுக்குரியது இப்பகுதி எண்ணித் துணிக என்று புலவர் மா நன்னன் அவர்கள் நம்மையும் சிந்திக்க தூண்டுகிறார்கள். இவ்வாறு தாம் எழுதிய நல்ல உரைநடை எழுத வேண்டுமா என்ற நூலிலே பல சொற்களுக்கும் சொற்றொடர்களுக்கும் அருமையான விளக்கங்கள் தந்து நம்மை சிந்திக்க தூண்டுகிறார்கள். நாமும் நல்ல தமிழில் எழுதுவோம், நல்ல தமிழை பேசுவோம். மீண்டும் சந்திக்கலாமா? நன்றி.